Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் வெரி வெரி ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். TET exam twenty twenty five இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா டெட் தேர்வு அப்படிங்கிறது வந்து compulsory. So all teacher all டீச்சர்ஸ்க்குமே TET exam வந்து கம்பல்சரி அப்படின்னு ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஸோ ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் என்ன அப்படின்னா இப்போ யாருக்கெல்லாம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க, யாருக்கெல்லாம் இந்த எக்ஸாம் வந்து எழுத வேண்டாம், ஸோ யாருக்கெல்லாம் இந்த ரிலாக்ஸேஷன் வந்து பொருந்தும் அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தென் இந்த தீர்ப்பின் ஸோ எதிரொலியாக அந்த TET exam already notification release பண்ணி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸோ போயிட்டு இருக்குது. கம்மிங் எட்டோட இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் வந்து ஸோ கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இந்த தீர்ப்பின் ஸோ எதிரொலியாக டெட் எக்ஸாம் டேட் வந்து ஸோ எக்ஸ்டெண்ட் ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்டட், தேர்வு தேதி வந்து நீட்டிப்பு. அப்போது எந்த மந்த் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க? தென் தென் என்ன அப்படின்னா இந்த டெட் எக்ஸாம் பாஸ் மார்க் வந்து ஸோ ரெடியூஸ் பண்ண போகிறாங்க. அது எப்படி சார் பாசிபிள் அப்படிங்கிறத க நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோ பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்களோட லைஃப்பில் ஒரு ஃபைனல் சான்ஸ் அப்படின்னா இந்த இயர் தான், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தான். ஏன் இந்த ஃபைனல் இயர், ஏன் இந்த எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணால் பாஸ் பண்ணணும், ஏன் இனிமேல் எக்ஸாமே வராதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு கொஷின்ஸ் கேட்கலாம். பட் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அந்த வீடியோவோட அந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் யாரெல்லாம் இந்த டெட் எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் அந்த டெட் எக்ஸாம் வந்து நீடட் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிங்க. ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணினா பாஸ் பண்ணுறது வெரி வெரி சிம்பிள் தான். எப்படி படிக்கணும், எந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், ஃபோக்கஸ் பண்ணி படித்தா நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணலை, எதை ஒரு பிளான் பண்ணி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நிறைய டீச்சர்ஸ் வந்து ஸோ ஆல்ரெடி கவர்மெண்ட் டீச்சராக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு வந்து டெட் அப்படிங்க வந்து நீடட் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஏதோ ஒரு பிளான் பண்ணி ஒரு செட்டில் வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணலாம். பட் அதுக்காக தான் நம்மளோட அகாடமியில் நிறையா டெஸ்ட் பேஜஸ் வந்து போயிட்டுருக்குது. இப்போது டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேஜோட ப்ளஸ் என்ன அப்படின்னா பிடிஎஃப் மோட் தான். ஸோ ஒர்க்கிங் பீப்புள் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டே டைமில் நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டைம் இருக்கீங்க, எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ டெஸ்ட் அப்படிங்கிற வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஷெடியூல் வைஸ் வந்து உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பிடிஎஃபாக ரிசீவ் ஆகும். At the same day evening seven o'clock மேலே கீ ஆன்சருமே ரிசீவ் ஆயிரும், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜ் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி யூஸ்ஃபுல். இந்த டைமில் ஒரு பிளான் பண்ணி ஒரு ஷெடியூல் வைஸ் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இந்த ஷார்ட் டைமில் வந்து ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் இந்த டெட் எக்ஸாம் வந்து தேவையில்லை, யாருக்கெல்லாம் இந்த டெட் எக்ஸாம் வந்து ஸோ பாஸ் பண்ணால் தான் ஜாப்பை வந்து கண்டினியூ பண்ண முடியும் அப்படிங்கிற பற்றி பார்க்கலாம். இப்போது டெட்டு இந்த டெட் எக்ஸாம் ரிலேட்டடாக நிறைய கேசஸ் வந்து போயிட்டு இருந்தது. அதனால தான் இந்த நோட்டி டெட் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனுமே ஸோ ரொம்ப ஸோ டிலே ஆகி இப்போ ரீசெண்டாக தான் ரிலீஸ் பண்ணி அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டுமே கம்மிங் எயிட்டில் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. இப்போது இந்த டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த டெட் எக்ஸாம் வர்றதுக்கு முன்னால் சீனியாரிட்டியில் ஸோ எல்லாருமே எல்லா டீச்சர்ஸுமே இப்போ கரண்டில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன அப்படின்னா ஜாப்பை வந்து கண்டினியூ பண்ணலாம். என்ன அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து அதாவது ஓய்வு பெறும் வயது ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டெட்டு எழுத வந்து ஸோ டெட் எக்ஸாம் தேவையில்லை, நீங்கள் ஜாப்பை வந்து கண்டினியூ பண்ணலாம். பட் உங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா டெட் கண்டிப்பாக பாஸ் பண்ணியே ஆகணும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓய்வு பெறும் வயது ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டெட்டு எழுத தேவையில்லை, உங்களோட ஜாப்பை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஆனால் ப்ரொமோஷனுக்கு டெட் அப்படிங்கிற வந்து கம்பல்சரி, அவங்க எழுதி பாஸ் பண்ணியே ஆகணும். தென் என்ன அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஓய்வு பெறும் வயது ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டெட் எழுதியே பாஸ் பண்ணியே ஆகணும். நீங்கள் பாஸ் பண்ணலை அப்படின்னா மேபி பாஸ் பண்ணலை அப்படின்னா உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. தென் கட்டாய ஓய்வு பெறும் நிலை ஏற்படும் அப்படின்னு அவங்க வந்து தெளிவாகவே ஸோ கோர்ட் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து ஸோ சொல்லியிருக்கிறாங்க. பட் எல்லாருமே டெட் பாஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படிங்கிறது வந்து ஸோ இருக்குது. அதனால் எதையுமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். பட் எது நடந்தாலும் நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ம ஸோ எடுத்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். தென் என்ன அப்படின்னா டூ இயர்ஸ்க்குள்ளே, அதாவது நிறைய டீச்சர்ஸ் வந்து கோரிக்கை வச்சுருக்கிறாங்க, அதாவது டூ இயர்ஸ்க்குள்ளே இந்த டெட்டில் வந்து பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ டூ இயர்ஸ்க்குள்ளே பாஸ் பண்ணணும் அப்படின்னு ஸோ சர்ச் சர்ச்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அப்போது இயர்லி டூ டைம்ஸ் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணணும். ஆனால் நம்மளோட கவர்மெண்ட் வந்து அப்படி பண்ணுறது இல்லை. இதுவரை டெட் எக்ஸாம் வந்து so TET exam first first start பண்ண இயர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டின் இயர்ஸ் ஆகுது. தேர்ட்டின் இயர்ஸில் இயர்லி டூ டைம்ஸ் வந்து டெட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிற வந்து ரூல்ஸ். ஆனால் தேர்ட்டின் இயர்ஸில் டூ டைம்ஸ் கண்டக்ட் பண்ணுனா டுவெண்ட்டி சிக்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிற வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அப்படி பண்ணாங்களா? இல்லை. இது வரைக்கும் ஜஸ்ட்டு ஒன்லி சிக்ஸ் எக்ஸாம் மட்டும்தான் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிக்ஸு டுவெண்ட்டி சிக்ஸ் இது எவ்வளோ டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பாருங்கள். பட் அப்படி இருக்கும்போது டூ இயர்ஸில் எப்படி நம்மளால் வந்து டூ இயர்ஸ்க்குள்ளே வந்து ஸோ டூ இயர்ஸில் அப்போ yearly two times exam conduct பண்ணோம் அப்படின்னா கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னா ஏதோ ஒரு எக்ஸாமில் வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து ஸோ பாஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும், டூ இயர்ஸாக இருக்கிறத அப்படிங்கிறது வந்து ஸோ கோரிக்கை வந்து எல்லா டீச்சர்ஸுமே வச்சுருக்காங்க. நீங்களும் அதை சார்ந்து வந்து அது அந்த சார்ந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு டிஆர்பி போர்டுக்கு ஸோ கோரிக்கை வைங்க. தொடர்ந்து வந்து அதை வந்து அதை சார்ந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணும்போது அதை சார்ந்த அதுக்காக நிறையா விஷயங்கள் வரும்போது கண்டிப்பாக அதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக யாரோ ஒருத்தங்க பண்ணுவாங்க அப்படின்னு தயவு செய்து இருக்க வேண்டாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள், கண்டிப்பாக அதை வந்து சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ தென் என்ன அப்படின்னா, இப்போது பாஸ் மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. பாஸ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஹைகோர்ட்டில் இருந்து என்ன சொல் கோ ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது ஓவராலாக, அதாவது இந்தியா ஃபுல்லாக டெட் தேர்ச்சி அப்படிங்கிறது வந்து கட்டாயம். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் டீச்சராக ஆகணும் அப்படின்னா டெட்டில் பாஸ் பண்ணியிருந்தால் தான் நீங்கள் கவர்மெண்ட் டீச்சராகவே ஆக முடியும். அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஸோ போக முடியும். ப்ரொமோஷனுக்கு டெட் அப்படிங்கிற வந்து கம்பல்சரி, எல்லாருக்குமே டெட் தேர்ச்சி அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி ஓ இந்தியா ஃபுல்லாக. ஓகே, இப்போது இந்த பாஸ் மார்க் வந்து இவ்வளோ மார்க் எடுத்தால் தான் பாஸ் அப்படின்னு கோர்ட்லேருந்து எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுமே அவங்க வந்து சொல்லலை, அவங்க வந்து சொல்லவே இல்லை. பட் டெட் தேர்ச்சி கட்டாயம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த பாஸ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஸோ அந்தந்த ஸ்டேட்டு ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து பாஸ் மார்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஸோ ஆந்திரா, ஸோ ஒடிசா, ஸோ இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஸோ அந்த ஸ்டேட்டில் எல்லாருமே ஸோ பாஸ் மார்க் அப்படிங்கிறது செவன்ட்டி ஃபைவ் தான் இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது, செவன்ட்டி ஃபைவ் தான் இருக்குது. அப்போ அந்தந்த ஸ்டேட் வந்து பாஸ் மார்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணல பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிக்கு வந்து ஸோ அறுபது மார்க் பாஸ் மார்க்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ பாஸ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் பாஸ் மார்க் அப்படின்னு நம்ம கோர்ட்லேருந்து ஜட்ஜ்மெண்ட் எதுவுமே சொல்லலை. பாஸ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போது பாஸ் மார்க் வந்து இப்போது ஷார்ட் டைமில் வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து சீனியாரிட்டியில் போனதுனால அவங்களுக்கு வந்து ஸோ ஏஜ் வந்து அதிகமாக இருக்குது, இனிமேல் வந்து அவங்கள வந்து பாஸ் பண்ண முடியுமா முடியாதா எல்லாமே அவங்க அனலைஸ் பண்ணி இப்போ நிறையா கோரிக்கைகள் வந்து வச்சுட்டு இருக்குதாங்க. நிறைய மீட்டிங்ஸ்லாம் ஸோ நடந்துகிட்டு இருக்குது. அதனால் பாஸ் மார்க்கை வந்து செவன்ட்டி ஃபைவாக வந்து ஸோ சேஞ்சஸ் ஸோ ரெடியூஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் செவன்ட்டி ஃபைவ் தானே இருக்குது அப்படின்னு நினச்சி யாருமே வந்து ஸ்டடீஸில் க கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் இருக்க வேணாம். உங்களோட எய்ம் என்ன அப்படின்னா எயிட்டி டூ தான். ஸோ அதை ஃபேஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக பாஸ் மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கான செவன்ட்டி ஃபைவ் வருவதற்கான பா பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது, கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஓகே, இப்போ எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த டெட் தேர்ச்சி கட்டாயம் ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் ஷார்ட் டைம் தான் இருக்குது. இதில் எப்படி சார் எங்களால் வந்து, ஏன்னா டிஆர்பி ஆனுவல் பிளானில் டெட் எக்ஸாம் ரிலேட்டடாக எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் மென்ஷன் பண்ணலை. ஸோ சடனாக வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணலாம். அந்த ஷார்ட் டைமில் வந்து எங்களால் வந்து ஸோ ஸோ லாங் டைம் அப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஷார்ட் டைமில் வந்து எங்களால் வந்து எந்த ஒரு ஸோ படிக்க முடியல. ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். பட் இன்னும் இந்த TET exam so compulsory judgement வந்ததுனால நிறைய டீச்சர்ஸ் வந்து அப்ளை பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் அப்ளைங் டேட்டும் கண்டிப்பாக வந்து ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. பட் டெட் ஸோ எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ நவம்பரில் வந்து ஸோ சொல்லியிருக்க நவம்பர் ஃபிஃப்டீன்த் வந்து பேப்பர் ஒன், நவம்பர் சிக்ஸ்டீன்த் வந்து பேப்பர் டூ சொல்லியிருக்காங்க. இது வந்து டிசம்பரில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து கோரிக்கை வச்சுக்கிறாங்க. நம்மளுமே கோரிக்கை வச்சுக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து அதை சார்ந்த டிபார்ட்மெண்ட் கோரிக்கை வைங்க. கண்டிப்பாக டேட் அப்படிங்கிறது வந்து ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. அதனால் தொடர்ந்து தன்னம்பிக்கையோட படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டெட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ ஸோ தொடர்ந்து தன்னம்பிக்கையோட படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். எது நடந்தாலும் அதை பாசிட்டிவாக நம்ம எடுத்து பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். அதனால் ஏதோ ஒரு பிளான் பண்ணி ஒரு ஷெட்யூல் வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க so paper one and paper two so ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸும் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.